ஒரு மரம் காய்க்காம இருக்குன்னு சொன்னா பொதுவா உங்களுக்கு தெரியும், இந்த ஆடு மாடை வந்து சமையலுக்கு பயன்படுத்தும் போது அதனுடைய தோல்கள், இந்த தோல்ல உங்களுக்கு தெரியும் பேட்டினுடைய கண்டென்ட்டும் புரத பொருத்தினுடைய, அதாவது அமினோ ஆசிட்னு சொல்லுவோம், அதிகமா இருக்கு. அப்ப இத நீங்க தென்னை மரத்திலிருந்து மூணு அடி தள்ளி மலைக்கு முன்னாடியே வச்சா கொஞ்சம் ஆழமாவே புதைங்க. ஏன்னா நாய்கள் வந்து இந்த வாசனைக்கு வந்து தோண்ட ஆரம்பிச்சிடும். உண்மையிலே இங்க பாருங்க, ஒரு அற்புதமான உரம். நீங்க யூரியா, பொட்டாசு, டிஏபி எது வச்சாலும் இதுக்கு இணை இல்லை. அடுத்து இந்த தோலை இத மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கு மேல நம்ம பசுமை பூமியில தரமான நுண்ணூட்ட சத்து கிடைக்குது. இதை ஒரு கிலோ இதுக்கு மேல போட்டுருங்க. அதுக்கு மேல ஒரு பத்து கிராம் பூம்பும் பூஸ்டர் இதையும் போட்டுக்கிட்டு இந்த மண்ணை எடுத்து அப்படியே மூடிருங்க. மூடிக்கிட்டு தண்ணியை விட்டேன்னு சொன்னா இது மூணு மாதத்துக்குள்ள மக்கி அந்த செடிகளுக்கு தேவையான பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் வறட்சியை தாங்கி மரம் கொலை கொலையா முன்னூறு காய்களுக்கு மேல காய்க்கும்.